ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். ரெண்டு மூணு நாளாக என்னால் வீடியோஸ் கொடுக்கவே முடியல. ஸோ இப்போ வீட்டில் கொஞ்சம் பிரச்சனையாயிடுச்சு. பட் ஏன் நான் எனக்கு எங் நம்ம வீட்டில் பிரச்சனை இல்லை, பக்கத்து வீட்டுக்காரங்க என்னோட ரொம்ப பிரச்சனை பண்ணிட்டாங்க. அவங்க பொலிக்கு இப்போ அவங்களுக்கு வந்து பேக்ரவுண்ட் வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்குது, ஃபேமிலி மெம்பர்ஸ் நிறையா பேர் இருக்காங்க. ஸோ அதனால் வந்து நான் சிங்கிளாக இருக்கனால என்னை ரொம்ப வந்து சீண்டிட்டாங்க. அவங்க ஹஸ்பண்ட் வந்து என் வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஒருத்தன் வந்து பக்கத்து வீட்டுக்காரன் என்னை வந்து ரொம்ப டார்ச்சர் கொடுத்துக்கிட்டே இருந்தான். நான் எவ்வளோ நாளாக சொல்லிக்கிட்டே இருந்தேன் அவங்க ஒய்ஃப்கிட்ட, அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்கிட்டையும் நான் சொன்னேன். பட் அவங்க வந்து காதுலேயே போட்டுக்கல, பெரிய விஷயமா எடுத்துக்கல. நான் வந்து அவனை அடிச்சிட்டேன். அதுக்கப்புறமா வந்து அவன் ஒய்ஃபும் வந்து என்னை என்னை அடிச்சிட்டா. நான் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்து போலீஸ் வந்து என்னை என்னை பார்க்காத அளவுக்கு பண்ணிட்டாங்க. அவங்களோட பேக்ரவுண்டை வச்சு என்னை வந்து பார்த்து என்னோடய கம்ப்ளைண்ட் வந்து வாங்காத அளவுக்கு அவங்க பண்ணிட்டாங்க. பட்டு கடவுள் வந்து நம்மளுக்கு துணையாக இருந்தார். நான் வந்து மூணு நாள் அழுதுட்டு இருந்தேன், சாப்பிடவே இல்லை சரியா. நான் அவ்வளோ நொந்து போயிட்டேன், ரொம்பவும் மனசு கஷ்டமாக இருந்துச்சு. என்னோடய ஹஸ்பண்ட் இருந்தால் இந்த அளவுக்கு ஆயிருக்குமான்னு தோணுச்சு எனக்கு. ஒரு பொம்பளை தனியாக இருக்கிறங்கிறதுக்காக என்ன வேணாலும் பண்ணலாம்னு நினச்சாங்க. பட் வந்து கடவுள் எனக்கு துணையாக இருந்தார். ஹெட் ஆஃபீஸில் போனேன், ரெண்டு மூணு ஆஃபீஸர் எனக்கு பெரியவங்களாக கிடச்சாங்க. ஸோ அவங்களே எழுத ஆரம்பித்தாங்க. எழுதி எழு எல்லா விஷயமும் எழுதி என்ன வேணுமோ நான் ஃபுல் சப்போர்ட்டிவ் நான் இருக்கேன்னு சொல்லிட்டு ஃபோன் நம்பரெல்லாம் வாங்கி அவங்க இப்போ வந்து அவனுக்கு ஒரு சரியான பதிலடி கொடுத்துட்டாங்க. ஸோ எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு பொம்பளை வந்து தனியாக இருக்கிறங்கிறதுக்காக சீண்டாதீங்க, தயவு செஞ்சு. அவங்களுக்கு கடவுள் துணை இருப்பார். நான் வந்து ரொம்பவும் கஷ்டப்பட்டேன். மூணு நாளாச்சு நான் சரியாக சாப்பிடவும் இல்லை, தூங்கவும் இல்லை, அவ்வளோ அழுதுட்டேன் நான். என்னோடய அப்பா அம்மா என் பக்கத்தில் இருந்திருந்தா, என்னோடய ஹஸ்பண்ட் இருந்து என் பக்கத்தில் இருந்திருந்தா இவன் கை வச்சிருக்க முடியுமான்னு சொல்லிட்டு அவ்வளோ நொந்து அழுதுட்டேன். அதனால தான் நான் வீடியோஸாக போடலை. எனக்கு வந்து வீடியோஸ் பண்ணவே முடியல. எனக்கு அவ்வளோ டென்ஷனாக இருந்துச்சு, அவ்வளோ ப்ரெஷர் ஜாஸ்தியாக இருந்துச்சு. நான் குழந்தைங்கள வச்சுட்டு இருக்கிறேன், எனக்கு எவ்வளோ மனசுக்குள்ளே வேதனைகள் இருக்கும், அதையும் தாண்டி வந்து நான் சிரிச்சுட்டு வீடியோஸ் போட்டுக்கிறேன். இந்த யூடியூப்பில் வீடியோஸ் போடுறது கூட கேலி கிண்டலாக பேசிக்கிட்டே இருந்தாங்க. அதையெல்லாம் நான் கண்டுக்கவே இல்லை. நான் பாட்டுக்கு என்னோடய வேலைகள் மட்டும் நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன். ஆனால் வந்து ரொம்ப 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 டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க மேலே இருக்கிற தப்பு வந்து அவங்க கண்ணுக்கு தெரியவே இல்லை. ஸோ என்ன வந்து டார்கெட் பண்ண ஆரம்பித்தாங்க. ஆனால் நமக்கு நம்ம எங்கள் ஏரியாவில் இருக்கிற எல்லாத்துக்குமே சரி ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாரும் வந்து எனக்கு தான் சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. நேற்று கூட்டிகிட்டு போன பசங்களை கூட்டிகிட்டு போயிட்டு அவங்க இது கம்ப்ளைண்ட் எழுதவே இல்லை, எழுதாமல் வா வச்சு அனுப்பிட்டாங்க. இவங்க இதுக்கு முன்னாடியே எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க போல், அவங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க. அதனால கம்ப்ளைண்ட்டே எழுதலை. இன்னைக்கு நான் போனேன், அலைஞ்சு காலேருந்து பச்சை தண்ணி குடிக்கல. என்ன ஆனாலும் சரி உங்களை உண்டு இல்லைன்னு ஆக்கணுங்கிறதுக்காக காலேருந்து பச்சை தண்ணி குடிக்காமல் நான் சுற்று சுற்றுன்னு சுற்றி எனக்கு கடவுள் வந்து துணையாக இருந்தார். உண்மையிலே அவ்வளோ கடவுள் நான் போன இடத்துல எல்லாம் எனக்கு டக்கு டக்குன்னு வேலையாச்சு. அவ்வளோ ப்ரெஷர் அவங்களுக்கு கொடுத்து, எங்கள் ஏரியா போலீஸ்க்கு வந்து அவ்வளோ ப்ரெஷர் கொடுத்து எல்லாம் எழுதி வாங்கி சைன் வாங்கி இனிமேல் அவங்க மேலே கை வைக்காத அளவுக்கு இன்னும் யாராவது டச் பண்ணாங்கன்னா நாங்கள் இருக்கோம்னு சொல்லிட்டாங்க. ஸோ எனக்கு ரொம்ப ரொம்ப பெரிய சப்போர்ட்டிவாக இருந்துச்சு. கோயிலில் வந்து கார்த்திக் தான் ஃபோன் பண்ணி சொன்னேன். அந்த மாதிரி அப்போ ஃபோன் பண்ணி யாருக்கிட்டையோ சொல்லி எனக்கு எவ்வளோ தூரம் ஹெல்ப் பண்ணியிருந்தாங்க. உண்மையிலேயே வந்து கடவுள் எனக்கு துணையாக இருந்தார், அதுதான் நான் சொல்லுவேன். நான் அவ்வளோ டார்ச்சர் பண்ணிட்டாங்க, அவ்வளோ என் தொண்டையே பாருங்கள் எப்படி ஆயிடுச்சுன்னு. நான் சாப்பிட்டு மூணு நாள் சரியாக சாப்பிடவே இல்லை. ஒரு டைம் கொஞ்சம்னு அது எனக்கு சாப்பிடவே முடியல, ஏன்னா ஜீரணமே ஆகல. ஏன்னா இந்த அளவுக்கு வந்து என்னோடய ஃபேமிலி மெம்பர்ஸே கிடையாது, இருந்தாலும் ஒரு ப பக்கத்து வீட்டுக்காரங்கன்னு சொல்லிட்டு அவ்வளோ ஃபேமிலி ஃப்ரெண்ட்லியாக வந்து நான் பழகினேன். ஆனால் வந்து அவங்க கேரக்டர் வந்து சரியில்லை. என்னை வந்து ரொம்ப ரொம்ப இதாக பேசிட்டாங்க, என்னை ரொம்ப தப்பாக நடந்துக்க பார்த்தாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து நான் சரியான பதிலடி கொடுத்துருக்குறேன். யாராக இருந்தாலும் சரி, பொம்பளைங்க தனியாக இருக்கான்னு சொல்லிட்டு நினைக்கவே நினைக்காதீங்க. நான் நிஜமாலுமே நான் இன்னைக்கு வந்து ரொம்பவும் எனக்கே பெருமையாக இருந்துச்சு. நான் வந்து இந்த அளவுக்கு வந்து தைரியமாக வந்து எல்லா இடத்துலையும் அங்கேயும் போலீஸ்காரங்க அதான் சொன்னாங்க, இவ்வளோ தூரம் தைரியமாக வந்திருக்கே இல்லை விட்டு பார்த்துக்கலாம், உன் மேலே கை வச்சாங்கன்னா இனி நாங்கள் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த பொண்ணும் வந்து இவ்வளோ தைரியமாக வந்து ஒருத்தி நேற்றுக்குன்னா பசங்க இருந்தாங்க, இன்னைக்கு ஒருத்தியே நான் அலைஞ்சேன். காலையிலேருந்து காலை வீட்டை விட்டு ஏழு மணிக்கு வீட்டை விட்டு போனவதான் கிட்டத்தட்ட மூணு மணிக்கு தான் வீட்டுக்கு வந்து இப்போ தான் ட்ரெஸ் மாற்றிட்டு பாப்பா ரெண்டு தோசை கொடுத்தா சாப்பிட்டேன், சந்தோஷமாக சாப்பிட்டேன். மூணு நாளாக சாப்பிடவே இல்லை, இன்னைக்கு சந்தோஷமாக சாப்பிட்டேன். இவ்வளோ மனசு வேதனைங்க. யாருன்னு தெரியும், இடையப்பட்டியில் நிறைய பேர் பார்க்குறீங்க, இடையப்பட்டியில் இவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்கிறீங்க. ஸோ எனக்கு எந்த அளவுக்கு குடைச்சல் கொடுத்துட்டாங்கன்னு நல்லா தெரிஞ்சு அவங்களுக்கு அவங்களுக்கு நான் பதிலடி கொடுத்துட்டேன். எனக்கு கடவுள் துணையாக இருக்கிறாரு, எனக்கு அதுவே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஜெயிச்சிட்டேன், நான் ஜெயிச்சிட்டேன். நான் கண்டிப்பாக வந்து நாளைந்து நல்ல வீடியோஸ் போடுவேன். ஏன்னா மூணு நாள் நாள் மைண்ட் ரிலாக்ஸாக இல்லை. நான் வந்து கண்டிப்பாக நம்ம வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்கோம். இனி எந்த மன பிரச்சனையும் இல்லை. ஏன்னா நான் ஒரு வாட்டி வந்து போயிட்டு வந்துட்டேன். நம்ம யார் சீன்னாலும் சரி அவங்களுக்கு வந்து பதிலடி கொடுக்கணுங்கிற ஒரு தைரியம் வந்துருச்சு. அதனால வந்து இனிமேல் கண்டிப்பாக நம்ம வந்து வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம ஜெயிக்கிறோம், கண்டிப்பாக நான் வந்து ஜெயிப்பேன். என்ன நீ எவனும் என்னை என்னை தீண்ட முடியாது, எவனும் என்னை டச் பண்ண கூட முடியாது. அந்த அளவுக்கு நான் தைரியம் ஆயிட்டேன். நான் எனக்கே எனக்கே ஷாக் ஆயிடுச்சு, நான் இந்த அளவுக்கு தைரியமாக இருப்பேனா சொல்லிட்டு அவ்வளோ எனக்கு தைரியம் கொடுத்துட்டாங்க எல்லாரும் சேர்ந்து. கடவுள்கிட்ட நன்றி சொல்லணும் எனக்கு இவ்வளோ நல்ல ஃப்ரெண்ட்ஸுங்களை கொடுத்ததுக்கு. ஓகே சரியா, கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோ வரும். ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் பார்க்கலாம். பாய்.